வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. TNPSC Group 2 2A prelims exam வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 28/9/2025 நடக்க போகுது. இந்த தேர்வுல எந்த பேனாவை, அதாவது நிறைய பேர் நிறைய விதமான விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, எந்த பெண்ணை பயன்படுத்தணும்னு தெரியல. அதாவது புதுசா வரவங்களுக்கு நான் சொல்ல வரேன், எந்த பேனாவை பயன்படுத்தலாம், எது பெஸ்ட் பென் அப்படின்றத பார்க்கலாம். இந்த Group 2 Group 2A தேர்வை பொறுத்தவரையில OMR தேர்வு, அதாவது OMR sheet கொடுத்து நம்ம ஷேட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம். இதில் நம்ம என்ன பேனாவை பயன்படுத்தணும்னா Black colour ball point pen தான் பயன்படுத்தணும், வேற நிறம் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. நீங்க கலர் பெண்ணோ இங்கு பெண்ணோ ஸ்டிக் பெண்ணோ பயன்படுத்தினா உங்களுடைய பேப்பரை OMR ஷீட்டை இன்வேலிட் பண்ணிடுவாங்க. பிளாக் கலர் பென் தான் பயன்படுத்தணும். அதுலயும் 1க்கு 2 பெண்ணு கொண்டு போங்க. அந்த 2 பெண்ணையும் நல்லா எழுதி பார்த்து கிறுக்கிட்டு கொண்டு போங்க. ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போனீங்கன்னா எழுதும் போது என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சம் மக்கார் பண்ணும், அப்படியே விட்டு விட்டு எழுதும், அப்படின்னு நமக்கு பதட்டமாகும். அதனால வீட்டில் என்ன பண்ணுங்க, ஒரு பேப்பர் எடுத்து நல்லா கிறுக்குங்க. ஒரு நிமிஷம் ஃபுல்லாக 2 பேனாவும் கிறுக்கி பார்த்துட்டு எடுத்துட்டு போங்க. குறிப்பா நாம ஏன் இந்த பேனாவை சஜஸ்ட் பண்றோம்னா, இதனுடைய பந்து இருக்கு பாத்தீங்களா, பால் சைஸ் பெருசா இருக்கும். இப்படி பெருசா இருக்கிறது எதனால யூஸ் ஆகும், அந்த OMR sheet அந்த வட்டம் இருக்குது பாத்தீங்களா, அந்த வட்டத்தை வேகமாக நிரப்புவதற்கு இது பயன்படும். இந்த பெண்ணை தான் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. இந்த பந்து, அதாவது பால் சைஸ் பெருசா இருக்கக்கூடிய எந்த பேனா வேணா பயன்படுத்தலாம். இது நம்ம அனுபவத்துல இது நம்ம ஈஸியா இருக்குது, ரொம்ப ஃபாஸ்டாகவும் ஷேட் பண்ண முடியுது அப்படின்றதுனால நம்ம ரெக்கமெண்ட் பண்றோம். இதை விட பெஸ்ட் பென்னு பால் சைஸ் பெருசா இருக்குன்னா தாராளமாக நீங்க எந்த பெண்ணை வேணா யூஸ் பண்ணலாம், தவறு கிடையாது. இதுல திரும்பவும் சொல்றேன், 1க்கு 2 பெண்ணு கொண்டு போங்க, நல்லா எழுதி பார்த்துட்டு கொண்டு போங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷா கொண்டு போகாதீர்கள். Done, fine. So all the very best. நல்லா பண்ணுங்க, நல்லா படிச்சுட்டு போறவங்க கட்டாயமா தேர்வுல வெற்றி தான் அடைய போறீங்க, இல்லை எந்த மாற்றமும் கிடையாது. நானும் என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய ப்ரேயர்ஸையும் தெரிவிச்சுக்கிறேன். கட்டாயமாக நம்முடைய வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.